நேர்காணலில் இணைத்துக் கொள்வது சந்திரசேகரம் சந்திரபிரகாஷ் அவர்களை. சந்திரசேகரம் சந்திரபிரகாஷுக்கு தெரியாது நான் இந்த நேர்காணலுக்காக வந்திருக்கிறேன் என்று. ஆகவே உடனடியாக அவர் ஆடையை மாற்ற வேண்டாம், எந்த உடைய வந்து உட்காருங்கள் என்று கூறியதன் காரணமாக அவர் வந்து உட்கார்ந்து விட்டார். அதுவே இந்த ஊடகத்துறை, அவர் ஊடகத்துறை வரலாற்றிலே மிகவும் அனுபவம் மிக்கவர் என்கின்ற காரணத்தினால் ஊடகத்துறை ஒரு ஊடகவியலாளருக்கு தான் ஊடகத்துறையினுடைய நேர்காணல் பற்றி புரியும் என்ற வழியினால் அவர் இவ்விடத்தில் அமர்ந்து கொள்கிறார். நீங்கள் எனக்கு சுருக்கமாக கூறுங்கள் உங்களுடைய ஊடகத்துறையினுடைய பிரவேசத்தை பற்றி.
நான் 1993-94ஆம் ஆண்டு உயர்தர பரீட்சையை முடித்த பின்னர் நான் இந்த ஊடகத்துறைக்குள் பிரவேசிக்க வேண்டிய ஒரு ஆர்வம் எனக்கு இருந்தது. ஆனால் அது திடீரென எனக்கு ஒரு சந்தர்ப்பம் ஒன்று கிடைத்தது. என்னுடைய நண்பர் மைக்கேல் கொலின் அவர்கள் சொன்னார், அப்போது மட்டக்களப்பில் இருந்த 10 தின முடிவான பத்திரிகையில் பயிற்சி பத்திரிகையாளருக்கான ஒரு ஒர்க் ஷாப் ஒன்று நடக்கின்றது, அதுக்கு நீங்கள் கலந்து கொள்ளுங்கள், கலந்து கொள்ளுங்கள் என்று. ஓம் என்று சொன்னேன். அந்த நேரத்தில் நானும் ஒரு 10 பேர் அந்த பயிற்சி நெறியில் கலந்து கொண்டோம். பல மட்டக்களப்பு மாவட்டத்திலிருந்து பல இடங்களில் இருந்து பயிற்சி நெறியில் இளம் குறிப்பிட்ட வயதை ஒத்தவர்கள் அந்த நேரத்தில் கலந்து கொண்டிருந்தார்கள். அந்த நேரம் எங்களுடைய பயிற்சி நெறிக்கு பொறுப்பாக இருந்தவர் மூத்த ஊடகவியலாளர் இரா துரைரட்னம், அவரோடு சேர்ந்து விசு கருணாதம்பி ஆகிய இருவர்கள் தான் பயிற்சி நெறியை முன்னெடுத்து நடத்தினார்கள். அது கிழக்கிழங்கை செய்தியாளர் சங்கம் தான் அதற்கு பொறுப்பாக அந்த பயிற்சி நெறியை நடத்தினார்கள். அதைத் தொடர்ந்து எனக்கு அந்த ஊடகத்துறையில், அதாவது விசு கருணாதம்பி என்னுடைய ஆசான் அவர்கள் எனக்கு வழங்கிய அந்த ஒரு வழங்கிய சில விடயங்கள் எனக்கு ஊடகத்துறையில் தொடர்ந்து நிலைத்து நிற்க வேண்டும் என்ற ஆர்வம் வந்தது. நான் நினைக்கிறேன், நான் ஊடகத்துறையில் அந்த பயிற்சி நெறி கலந்து கொண்டே ஒரு வாரத்தில் மட்டக்களப்பு பிள்ளையாரடியில் ஒரு கொலை சம்பவம் ஒன்று நடைபெற்றது. அதாவது போலீஸ் நிலையத்துக்கு விசாரணைக்காக அழைத்து சென்ற ஒருவர் போலீஸ் நிலையத்தினுடைய சிறை கூண்டுக்குள் வைத்து மரணம் அடைந்திருந்தார். அப்போ அந்த சந்தர்ப்பத்தில் நான் அதை ஒரு வித்தியாசமான கோணத்தில் பார்த்து அந்த செய்தியை சேகரிக்க சென்றிருந்தேன். அதாவது களத்துக்கு சென்று பிள்ளையாரடி ஏதோ ஒரு பகுதி எனக்கு மறந்துவிட்டது, பிள்ளையாரடி தான் சம்பவம் இருந்தது. அந்த களத்துக்கு சென்று அவருடைய வீடு, அவருடைய குடும்ப நிலை எல்லாம் ஆராய்ந்து செய்தியை சேகரித்து ஒரு பக்க செய்தியாக அது வந்திருந்தது. அப்போ அதற்கு தலைப்பு எப்படி போடுவது என்று நான் விசுகாராவும் தம்பியை டிஸ்கஸ் பண்ணியிருந்த நேரம் அப்போ அவர் சொன்னார், பொக்கணி மொந்தன் வாழை காவலாளியின் உயிர் பறித்தது மர்மம் என்ன, இப்படி போடுறான்.
ஏன் அப்படி சொன்னது காரணம்?
இல்லை, அந்த தலைப்பை எப்படி போடணும்ன்றதுக்காக எனக்கு சொன்னார். அதாவது பொக்கணி மொந்தன் காவலாளி உயிர் பறித்த மர்மம் என்ன, அதான் நான் முதல் போட்ட தலைப்பு, முதலாவது செய்த ஒரு புலனாய்வு செய்தி சேகரிப்பு. அதற்கு பின்னர் எனக்கு இந்த இன்வெஸ்டிகேஷன் ஜேர்னலிசத்தில் வந்து எனக்கு ஒரு தீவிர ஆர்வம் எனக்கு ஏற்பட்டது. அதாவது அந்த எனக்கு வழங்கிய அந்த ஆசான், ஊடக ஆசான் எனக்கு வழங்கிய அந்த சில விடயங்கள், அதாவது அவர் என்னை அந்த வழிநடத்திய விதம் எனக்கு இந்த ஊடகத்துறையில் மேலும் மேலும் சில இதுகளை நான் செய்ய வேண்டும் என்று நான் பல இதுகளை செய்தேன். அந்த கால பகுதியில் பல விடயங்களை வெளிக்கொண்டு வந்து, உதாரணமாக மட்டக்களப்பு சந்தையில் ஏற்பட்ட பிரச்சனை, களுவாஞ்சிக்குடி சந்தையில் ஏற்பட்ட பிரச்சனை, அப்படி பல பிரச்சனைகளை வெளிக்கொண்டு வந்து கொண்டிருந்தது. அதனால் எங்களுடைய நாங்கள் அப்போ அதாவது பிராந்திய ரீதியில் பத்திரிகைகளை நாங்கள் ஆரம்பித்து செய்து கொண்டு போகும் போதே இராணுவம் போலீசினுடைய விசாரணைகளுக்காக நாங்கள் உட்படுத்தப்பட்டோம். எங்களுடைய விடிவான அலுவலகத்துக்கு வந்து அவர்கள் விசாரணைகளை மேற்கொண்டார்கள். செய்தி எப்படி எடுத்தீர்கள், யார் தந்தது அப்படின்ற பிரச்சனைகள் அப்போ அந்த காலத்திலிருந்து எங்களுக்கு அந்த விசாரணைகள் செய்திகளை வெளியிட்டு அந்த பிரச்சனைகளை நாங்கள் எதிர்கொள்ள வேண்டிய நிலை ஏற்பட்டது. அதுக்கு பின்னர் விடிவான பத்திரிகைக்கு பின்னர் அதைத் தொடர்ந்து விடிவான பத்திரிகையை நிறுத்த வேண்டிய ஒரு தேவை ஏற்பட்டது என்று சொன்னால் அது ஒரு அரச சார்பற்ற நிறுவனத்தினால் நடத்தப்பட்ட ஒரு பத்திரிகை. அதைத் தொடர்ந்து அதே நிறுவன இயக்குநர்களால் தினக்கதிர் பத்திரிகையை ஆரம்பித்தார்கள். அதைத் தொடர்ந்து தினக்குரல் பத்திரிகை அந்த கால பகுதியில் மட்டக்களப்பு பார் வீதிகளுடைய அச்சகம் அமைக்கப்பட்டிருந்தது. அலுவலகம் வந்து வேதாரண்யம் சதுக்கத்தில் இருந்தது. அவருடைய எடிட்டோரியல் ஆசிரியர் கூடம் வந்து அலுவலகம் வேதாரண்யம் சதுக்கத்தில் இருந்து நாங்கள் செயற்பட்டோம். அந்த காலப்பகுதியில் மைக்கேல் கொலின் பிரதம ஆசிரியராக இருந்தார். இப்பொழுது ஊடகத்துறை அதிகாரியாக இருக்கின்ற ஜீவா அவர்களும் எங்களோடு இணைந்து பணியாற்றி கொண்டிருந்தார்கள். அவரும் ஒரு உதவி ஆசிரியராக இருந்தார். நான் எல்லாரும் சேர்ந்துதான் அந்த தினக்கதிர் பத்திரிகையை மட்டக்களப்பில் கொண்டு வந்தோம்.
தினக்கதிர்.
தினக்கதிர். பிறகு ஒரு சில வருடங்களின் பின்னர் அதை அதிலிருந்து நான்
அந்த ஆண்டு 1999 அல்லது 2000 ஆண்டு என்று நினைக்கிறேன்.
அதுக்கு முற்பட்ட ஒரு காலப்பகுதி நான் நினைக்கிறேன் 97, 98, 99 அந்த பகுதியாக
நான் அந்த நேரத்தில் நான் எனது ஊடகத்துறை பிரவேசம் வந்துதான்.
இருக்கலாம் என்று சொன்னால், நான் 99ஆம் ஆண்டு பிற தினக்கதிர் பத்திரிகையை வேறு நிர்வாகம், அதாவது நிர்வாகம் என்று சொல்ல வேறு ஆசிரியர் குழு பொறுப்பேற்றது பின்னர் நான் வந்து தினக்குரல் பத்திரிகைக்கு 1999ஆம் ஆண்டு ஜூன் மாதம் அளவில் நான் கொழும்பு தினக்குரல் பத்திரிகையினுடைய ஆசிரியர் பணியத்தில் இணைந்து பணியாற்றக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் எனக்கு கிடைத்தது. அதன் தொடர்ந்து என்னுடைய ஊடக பிரவேசம் எந்த விதமான தடையும் இல்லாமல் புலம்பெயர்ந்தால் கூடி அங்கிருந்து கொண்டு நான் ஊடகத்துறையை செய்து கொண்டுதான் இருக்கின்றேன். அதாவது இலங்கையில் என்ன நடக்கின்றது என்பதை அறிவதில் எனக்கு தீவிர ஒரு ஆர்வம் எனக்கு இருக்கின்றது. அதாவது இலங்கையில் இருப்பவர்கள் சில செய்திகள் எடுக்க முடியாத விட்டாலும் கூட நான் என்னுடைய சுவிஸ் நாட்டில் இருந்து கொண்டு அந்த செய்திகளை எடுத்து வெளியிட்ட பல விடயங்கள் இருக்கின்றது. அது உங்களுக்கும் தெரியும் என்று நான் நினைக்கின்றேன். அதாவது இங்கே இருக்கின்ற சில ஊடகவியலாளர்களால் கூடி எடுக்க முடியாத சில செய்திகளை நான் என்னுடைய சொந்த, அதாவது சிலருக்கு வாட்ஸ்அப் இருக்காது, நான் கிரெடிட் கார்டில் வந்து பே பண்ணி ஸோ நேரடியாக தொலைபேசி அளவில் சில சின்ன போன்கள் பார்ப்பார்கள், அவர்களுக்கு வாட்ஸ்அப் இருக்காது. அப்படி இருந்தும் கூடி நான் பல டாலர்கள் அதனுடைய ரீசார்ஜ் செய்து நான் ஒரு செய்தியை சேகரிப்பதற்காக குறைந்தது 50 பிராங்க் அல்லது ஒரு டாலர் கணக்கில் எனக்கு தெரியவில்லை, ஒரு 50 பிராங்காக செலவழித்து நான் செய்தியை ஒரு இன்வெஸ்டிகேஷன் ஸ்டோரி எடுக்க வேண்டும் என்று சொன்னால் நான் அதை செலவை பார்க்காமல் நான் என்னுடைய தொழிலை செய்ய வேண்டும் என்பதுதான் என்னுடைய நோக்கமாக இருந்தது.
இது நிச்சயம் ஒரு உண்மை. என்ன காரணம் என்று சொன்னால், நீங்கள் தற்போது சுவிஸ் நாட்டில் வாழ்ந்தாலும் இலங்கையில் என்ன நடக்கிறது என்பதில் மிகவும் ஆர்வமாக இருப்பீர்கள். அது மாத்திரமே நீங்கள் என்னோட நீங்கள் தொடர்பு கொண்டு பல பல விடயங்களை கூறியிருக்கிறீர்கள். அந்த வகையிலே அதாவது நீங்கள் எடுக்கின்ற அந்த செய்திகள் சுவிஸ் நாட்டிலிருந்து நீங்கள் இலங்கையிலே தோன்றுகின்ற செய்திகள் என்று சொல்லலாம். தோன்றுகின்ற செய்திகள் மற்றவர் கை வைக்காத செய்திகளாக காணப்படும். மற்றவரது செய்தியை நாங்கள் செய்ய வேண்டும், இது என்னதுக்கு, ஏன் நாம் வீண் பம்புக்கு போக வேண்டும் விடுகின்ற செய்திகளை நீங்கள் தோண்டி தோண்டி இன்வெஸ்டிகேஷன் செய்து அந்த செய்திகளை எடுப்பதில் மிகவும் கவனமாக இருந்தீர்கள் என்பதில் மாற்றுக்கிறதுக்கு இடமில்லை. இவ்வாறு இருக்கின்ற போது நீங்கள் சுவிஸ் நாட்டில் வாழ்கின்ற நிலையிலே ஏன் மட்டக்களப்பிலே நீங்கள் இந்த மின்னல் 24 என்கின்ற ஒரு ஊடகத்தை ஆரம்பிக்க வேண்டும் என்று நினைத்தீர்கள்?
மின்னல் 24 ஊடகத்தை ஆரம்பிக்க வேண்டும் என்ற ஒரு எண்ணம் எனக்கு இருக்கவில்லை. என்னுடைய நண்பன் ஞானச்செல்வம் அவர்கள், ஞானம் என்று அழைக்கப்படுபவர், என்னுடைய கைதா பிரகாசன், மட்டக்களப்பில் இருந்த ஒரு ஊடகம், ஒரு இணைய ஊடகம் ஒரு தரமானதாக இல்லை. எனக்கு இதனுடைய ஆர்வம் இருக்கின்றது. நாங்கள் இருவர் நான் ஆரம்பிப்போமா இல்லை என்னுடைய ஒரு வித்தை இட்டவர் அந்த ஞானச்செல்வம் என்பவர் தான். அது ஞானம், அவர்தான் இந்த மின்னல் 24 என்பதை ஆரம்பிக்க வேண்டும் என்று வித்திட்டவர் அவர்தான்.
ஞானம் என்று சொல்லுவாங்க.
ஓகே, அப்போ நான் சொன்னேன் பிரச்சனை இல்லை, நாங்கள் ஆரம்பிப்போம், நான் அதுக்குரிய முழு பங்களிப்பை நான் வழங்குகிறேன் சொன்னால் அவர்தான் இந்த மின்னல் 24 என்பதை வெளி உலகத்துக்கு கொண்டு வந்த என்பதில் மிக முக்கியமான பங்களிப்பை வழங்கியது.
பழமையை மறந்துவிடக்கூடாது என்பதில் நீங்கள் மிகவும் கவனமாக இருக்கிறீர்கள்.
இல்லை இல்லை, அது உண்மைதான். அவர்தான் இந்த மின்னல் 24 என்பதை மட்டக்களப்பில் இருந்து தொடங்கப்பட்ட ஒரு ஊடகத்தை இன்று உலகளாவிய நிலையில் கொண்டு செல்வதற்கான ஒரு ஆரம்ப ஒரு மைக்கல்லாக இருந்தது அவர்தான். அதைத் தொடர்ந்து அவர் சில வேலைப்பாடுகள் காரணமாக வெளியிலிருந்து செயற்பட்டார். ஆனால் அவர் எங்களோடு தான் இன்றும் இணைந்து செயற்பட்டு கொண்டிருக்கின்றார். அவர் இல்லை, சில வேலைப்பாடுகளால் முழுமையாக எங்களை பொருட்படுத்த அவரால் செய்ய முடியவில்லை.
இன்று உங்களுக்கு தற்போது உங்களோட இருக்கிறார் நினைக்கிறேன்.
ஆனால் எங்களோடு இணைந்து அவர் தொடர்ந்து பணியாற்றி எங்களோடு இணைந்து பணியாற்றி கொண்டிருக்கிறார்.
நான் சில புகைப்படங்களில் கண்டிருக்கிறேன்.
அவருடைய பங்களிப்பு தான் இன்றும் இந்த ஊடகத்துறை, அதாவது மின்னல் இன்று வரை வெளியிலே மக்கள் மத்தியிலே போவதற்குரிய ஒரு அடித்தளமாக அவருடைய செயற்பாடு தான் இன்று வரை இருந்து கொண்டிருக்கிறது.
அவை எனக்கு நன்றாக தெரியும். அதாவது கடந்த காலங்களில் பார்ப்போமானால் அது யுத்தமாக இருக்கட்டும், இடம்பெயர்வாக இருக்கட்டும், மீள்குடியேற்றமாக இருக்கட்டும், சுனாமியாக இருக்கட்டும், வெள்ளமாக இருக்கட்டும், வறட்சியாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் அந்த செய்தி ஊடகம் என்றால் அந்த ஊடகத்திற்கு உரிய இடம் என்ன என்று சொன்னால் மற்றவர்கள் கோவிக்க வேண்டிய அவசியம் இல்லை. அதாவது அந்த ஊடகத்தின் தளம் என்ன என்று கேட்டால் அது நிச்சயமாக மீன்பாடும் தேனாடும் மட்டக்களப்பு தான். அது உங்களுக்கு நன்றாக தெரியும். மட்டக்களப்பில் இருந்து அதாவது செய்திகள் அதாவது மிக வேகமாக, மிக நுண்ணியமாக, மிக திருத்தமாக, மிக ஆழமாக அந்த செய்திகள் ஊடகங்களை சென்றடையும். அந்த வகையில் நான் சக்தி தொலைக்காட்சியில் வேலை செய்து 23 வருடங்கள் அனுபவத்தை பெற்றவன் என்ற காரணத்தினாலும் எனக்கு அதாவது முத்திரையிட்ட அதாவது ஒரு பேர் நாமம் ஒன்று ஏற்படுத்தியது அந்த சக்தி தொலைக்காட்சி. அந்த வகையிலே ஊடகங்களுக்கு உரிய முக்கியமான தளம் என்கின்ற போது நான் மட்டக்களப்பு என்பதில் நான் மிகவும் பெருமை அடைகிறேன். அந்த வகையிலே பார்க்கின்ற போது நீங்கள் இதே மட்டக்களப்பிலே அதாவது மீன்பாடம் தேனாடு இயற்கை எழில் கொஞ்சி பிரதேசமான இந்த மட்டக்களப்பிலே நீங்கள் இந்த மின்னல் 24 இங்கே ஆரம்பித்திருக்கீங்க. நீங்கள் இந்த மின்னல் 24 ஊடாக நீங்கள் அதாவது உலகளாவிய ரீதியில் இந்த செய்திகளை கொண்டு செல்கின்றீர்கள். அந்த வகையில் நீங்கள் எவ்வகையான செய்திகளை கொண்டு செல்கின்றீர்கள்?
செய்திகள் என்றது அது பலதரப்பட்ட செய்திகள். அதாவது அதனுடைய வர்த்தகம், சினிமா எல்லாமே உள்ளடக்கியதான் ஒரு செய்தி. ஆனால் நாங்கள் எங்களுடைய நோக்கம் என்னென்று சொன்னால் மக்களுடைய பிரச்சனைகளை வெளிக்கொண்டு வர வேண்டும் என்பதுதான் எங்களுடைய பிரதான நோக்கம். அதாவது சிலர் வந்து சில செய்திகளை எழுதக்கூடாது, வெளியிடக்கூடாது, இதனால் எங்களுக்கு பின்னுக்கு பிரச்சனை வரும் என்று நினைக்கின்ற செய்திகளை நாங்கள் எழுத வேண்டும் என்று நினைக்கின்றதால் எங்களுடைய ஒரு ஒரு அவாவாக இருக்கின்றது. அதுக்கு எங்களுடைய செய்தி பிரிவில் கடமையாற்றுகின்ற, செய்தி பிரிவின் ஆசிரியர் கடமையாற்றுகின்ற சபினா சோமசுந்தரம், அவரோடு இணைந்து செயற்படுகின்ற உதவி ஆசிரியர் சௌமி, மற்றது வர்ஷா, மற்றது எங்களுடைய ஜெயா, மற்றது ஞானச்செல்வம் போன்றவர்கள் மிக பங்களிப்பை வழங்கி வருகின்றார்கள். அவர்கள் இணைந்து எங்களுடைய இந்த ஊடக குழு நாங்கள் ஒரு சிறிய அறையில் தான் நாங்கள் இந்த மின்னல் 24 ஆரம்பித்தோம். ஆனால் இன்று எங்களிடம் சகல வளங்களும் எங்களிடம் இருக்கின்றது. அதாவது செய்தி பிரிவு இருக்கின்றது, ஒளிப்பதிவு பிரிவு இருக்கின்றது. நாங்கள் கடந்த வாரம் ஒரு பரிச்சாட்டமாக இணைய வானொலியை ஆரம்பித்திருக்கின்றோம். இவ்வாறு நாங்கள் ஒரு சிறிதாக ஆரம்பித்த ஒரு விடயம் இன்று ஒரு விருட்சமாக வளர்ந்திருப்பது என்று சொன்னால் எங்களுடைய சகலருடைய பங்களிப்பு, உதாரணமாக உங்களுடைய ஆதரவு கூடி அது ஒரு மிகப்பெரிய பங்களிப்பு எங்களுக்கு வழங்கி கொண்டிருந்தது. அதாவது நான் பல தடவைகள் உங்களுடன் கதைத்த போது என்னால் இதை செய்ய முடியவில்லை, விடுவோம், விடப்போகிறேன் என்று சொல்ல போதெல்லாம் நீங்கள் ஒரு ஒரு உத்வேகத்தை எனக்கு தந்தீர்கள். அதே மாதிரி என்னுடைய நண்பர்கள், சுவிஸில் இருக்கின்ற நண்பர்கள், அதாவது வர்த்தக நண்பர்கள், இப்போ உதாரணமாக சொல்லப்போனால் என்னுடைய ஊடகத்திற்கு நான் இன்று வரை அதை கொண்டு செல்வதற்கான ஒரு முழுமையான ஒரு ஆதரவை, அதாவது மன ரீதியாகவும் சரி ஏனைய வழியிலான ஆதரவு தந்து கொண்டிருக்கிறார் கல்லார் சதீஷ் அவர்கள். அவர்களை நான் இந்த இடத்தில் நினைவு கூற வேண்டும். அவருடைய ஒரு ஆதரவு, அவருடைய ஊக்கம் தான் என்னை இன்றளவு கூடி கல்லார் சதீஷ் அவருடைய சமூக சேவையாளர், ஒரு தொழிலதிபர்.
கல்லார் சதீஷ் அவர் சமூக சேவையாளர்,
அவருடைய ஒரு என்ன சொல்றது நம்பிக்கை தான் பிரகாஷ் இதை விட வேண்டாம், இவ்வாறு இடையில் விட்டு போனவர்கள் இன்றும் கவலைப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள், நீங்கள் இது தொடர்ந்து செய்யுங்கள், என்னால் முடிந்த அளவு ஒரு பங்களிப்பை நான் வழங்குவேன் என்று சொல்லிக்கொண்டு இன்றும் அவருடைய நண்பர்கள் இந்த ஊடகத்தை கொண்டு செல்வதற்கு எனக்கு பங்களிப்பினை வழங்கிக் கொண்டிருக்கிறார்கள்.
அவர்களுடைய ஆதரவினால் தான் இதை நான் இந்த ஊடகத்தை கொண்டு செல்ல முடியாதக்கூடியதாக இருக்கின்றது.
நீங்கள் பொதுவாக பார்க்கின்ற போது நான் நினைக்கின்றேன், சந்திரபிரகாஷ் மட்டக்களப்பை பிறப்பிடமாக கொண்டவர் சந்திரசேகரன் சந்திரபிரகாஷ். ஆனால் சந்திரபிரகாஷ் மட்டக்களப்பில் நிற்கிறாரா அல்லது சுவிஸ் நாட்டில் நிற்கிறாரா என்று நான் தொலைபேசியில் கதைக்கின்ற போது சந்தேகப்படுவது வழக்கம். காரணம் என்னவென்றால், நீங்கள் அதாவது தூசிலும் இருப்பார் துரும்பிலும் இருப்பார் என்கின்ற போது, சுவிஸிலும் இருப்பார் மட்டக்களப்பிலும் இருப்பார் என்கின்ற போது நீங்கள் இயங்கி வருகின்றீர்கள். நீங்கள் மட்டக்களப்புக்கு வந்து, அதாவது இந்த மின்னல் அலுவலகம், உங்களுடைய இந்த மின்னல் அலுவலகத்துக்கு வந்தால் நீங்கள் எந்த நேரமும் ஒரு சிறிய சிறிய வேலை திட்டங்களை செய்து கொண்டிருப்பீர்கள். அது கேட்டாக இருக்கலாம், அல்லது ஒரு கதவு திருத்தமாக இருக்கலாம், அல்லது ஒரு ஒளிப்பகுதி புடவத்தை விஸ்தரிப்பதாக இருக்கலாம், அல்லது வானொலியை ஆரம்பிப்பதாக இருக்கலாம், அல்லது வந்து நாங்கள் ஒரு புதுப்பிய ஒரு ப்ரோக்ராமை லான்ச் பண்ண வேண்டிய மாதிரி எந்த நேரமும் அதை பற்றி சிந்தித்துக் கொண்டிருப்பீர்கள். ஆகவே அதுதான் ஒரு ஊடகவியலாளருக்கு அழகு, பயிற்சி பெற்ற ஊடகவியலாளருக்கு அழகு, அனுபவ ரீதியான ஊடகவியலாளருக்கு அழகு என்பதை நீங்கள் நிச்சயமாக வந்து நீங்கள் நிரூபித்திருக்கிறீர்கள். அது மாத்திரமல்ல, நான் இதை கட்டாயம் சொல்லியே ஆக வேண்டும். இன்று பாராளுமன்றத்திலே ஒலிக்கின்ற பல குரல்கள் ஒலிக்கின்றன. தற்போது பாராளுமன்றத்திலே இந்த மேன்மிகு மிகு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா அவர்களுடைய ஜனாதிபதியாக இருக்கின்ற பாராளுமன்றத்திலே பல பாராளுமன்ற உறுப்பினர்கள் இருக்கிறார்கள். அவர்களுடைய குரல்கள் ஒலித்துக் கொண்டிருக்கின்றன. அதே போல் மட்டக்களப்பில் இருந்தும் பாராளுமன்ற உறுப்பினர்கள் சென்றிருக்கிறார்கள். அவர்கள் அனைவரும் இங்கே வந்து சென்றவர்கள் தான். அதாவது தேர்தல் காலங்களிலே நீங்கள் ஒவ்வொரு நேர்காணலை மேற்கொண்டிருந்தீர்கள். அந்த நேர்காணல் மக்களிடையே சென்றடைந்தது. அவர்களுடைய வெற்றிக்கும் அது ஒரு உறுதுணையாக இருந்தது. அதை அவர்கள் தற்போது ஏற்றுக்கொள்ளுகிறார்களோ ஏற்றுக்கொண்டார்களோ என்பதற்கு முக்கியம் அல்ல. ஆனால் நிச்சயமாக அந்த இது அதாவது அந்த ஒரு அதாவது தேர்தலில் போட்டியிடுகிறவர்களை எடுத்து நீங்கள் அறிமுகம் செய்து வைத்தீர்கள். மக்களுடைய கேள்விகளை தொடுத்தீர்கள், கேள்வி கணைகளை கொடுத்தீர்கள், விடைகளை கொடுத்தீர்கள். அதுவும் அவங்களுக்கு ஒரு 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 பக்க
மக்கள் மத்தியில் கொண்டு செல்லக்கூடிய ஒரு வழியை நாங்கள் கொடுத்தோம்.
அந்த வகையிலே அவருடைய குரல்கள் இன்று பாராளுமன்றத்தில் ஒலிக்கின்றன. ஆகவே அவர் அனைவரும் இங்கு வந்து சென்றார்கள் என்கின்ற விடயம் எனக்கு நன்கு தெரியும். அந்த வகையிலே பார்க்கின்ற போது நான் ஒரு முக்கியமான விடயத்தை, எங்களுடன் தற்போது அதிகளவு எண்ணிக்கையான ஸ்டாஃப் இருக்கிறாங்க. ஆனால் நான் ஒரு நபரை நான் மறந்து விடவும் கூடாது, அதாவது விட்டு செல்ல முடியாது, தொட்டு செல்லவும் முடியாது, ஆழமாக கதைத்தே ஆகணும். அதில் இந்த மின்னல் 24 என்கின்ற இந்த ஊடகத்தை இந்த இடத்திலிருந்து கொண்டு செல்கிறதுக்கு, செய்திகளை வெளியிடுவதற்கு, செய்திகளை விரைவாக வெளியிடுவதற்கு, செய்திகளை ஆழமாக வெளியிடுவதற்கு, புது புது புரோகிராம்களை ஆரம்பிப்பதற்கு, அதே போல் அரசியல் ரீதியான புரோகிராம்களை ஆரம்பிப்பதற்கு மிகவும் மிகவும் உறுதுணையாக இருந்தார் சபீனா சோமசுந்தரம் என்பதில் மாற்று கருத்துக்கு இடமில்லை.
அது நிச்சயமாக.
அது உண்மை, நிச்சயமான உண்மை. அதே போன்று நீங்களும் இன்னும் உங்கள் நாவிலிருந்து அதாவது ஞானம் அவர்களுடைய பேரை சொல்வது போன்று நான் சபீனா சோமசுந்தரம் அவர்களின் பேரை நான் சொல்லுவேன். என்ன காரணம் என்றால், நான் அடிக்கடி தொடர்பு கொண்டதும் செய்திகளை கொடுத்ததும் மின்னல் 24 என்கின்ற ஒரு ஊடகம் மட்டக்களப்பில் இயங்குகின்றது, இது எந்தெந்த விடயங்களை செய்கின்றது என்பதை தற்போது மக்கள் மத்தியிலே பிரபல்யம் அடைந்திருக்கிறது. அதற்கு காரணம் என்னவென்றால், என்னிடமே தற்போது செய்திகளை அனுப்பிவிட்டு அதை நீங்கள் மின்னலில் போட்டு தாருங்கள், அதை நீங்கள் மின்னலில் போட்டு தாருங்கள் என்று சொல்லும் அளவுக்கு இன்று அது ஒரு ஒரு உங்களோட, அதாவது மின்னல் 24 ஊடகமானது பிரசித்தி வாய்ந்ததாக இருக்குது. அதுக்கு ஒரு சிறிய உதாரணம், அண்மையிலே மஞ்சந்தொடுவாயிலே ஒரு பெரிய ஒரு நிகழ்வு, ஒரு பாடசாலை நிகழ்வு, அறநெறி பாடசாலை நிகழ்வு, சமூக சேவை சம்பந்தமான ஒரு நிகழ்வு நடந்த போது அந்த இளைஞன் அந்த அந்த அது குறிப்பிட்ட அந்த உத்தியோகத்தர் அவர் மட்டக்களப்பு மஞ்சந்தொடுவாய் தொழில்நுட்ப கல்லூரியிலே கடமையாற்றுகின்றார். அவர் அதை எனக்கு வாட்ஸ்அப்புக்கு அனுப்பியிருந்தார், நான் பார்க்கவில்லை. அவர் அடுத்த நாள் என்னிடம் கேட்டார், ரவி சார், நீங்கள் இந்த நான் அனுப்பின வாட்ஸ்அப்பை நீங்கள் பார்க்கலையான்னு. அப்புறம் பார்த்தேன், பார்த்து நான் சொன்னேன், இது சார் இந்த செய்தி மஞ்சந்தொடுவாயில நீங்கள் கட்டாயம் மின்னல் 24 போட்டு தரணும் என்கின்றதில் அவர் மிகவும் கவனமாக இருந்தார் என்கின்றதுக்கு ஏன் சொல்றேன்னு சொன்னால், மின்னல் 24 போட்டால் தான் அதில் ஒரு பிரசித்தி இருக்கு மட்டக்களப்பில் என்கின்ற விடயத்தை அவர் உணர்ந்தார் சொன்னார். அந்த வகையில் பார்க்கின்ற போது நீங்கள் மிகவும் திறமையாக இந்த ஊடக பயணம் வந்து சென்று கொண்டிருக்கின்றது. எதிர்காலத்திலே இந்த மின்னல் 24 செய்தியினை, மின்னல் 24 ஊடகத்தை விஸ்தரிப்பதற்கு இன்னும் எவ்வாறான வேலை திட்டங்களை முன்னெடுக்கப் போகின்றீர்கள்?
இப்ப என்னுடைய கொள்ளளவுக்கு இது வந்து மிகையான ஒரு விடயமாக தான் நான் பார்க்கின்றேன். அதாவது என்னுடைய சொந்த பணத்தில் ஒரு என்னுடைய அங்கத்தினுடைய உழைப்பில் ஒரு சிறு ஒரு முதலாக இதை செய்து வருகிறேன். எனக்கு அதற்கு என்னுடைய மனைவி பூர்ண ஒத்துழைப்பு வழங்கி வருகின்றார். அவருடைய ஒரு சம்பாத்தியம் என்னுடைய சம்பாத்தியத்தையும் சேர்த்து தான் நான் இதை மாதம் மாதம் என்னை நடத்தக்கூடியதாக இருக்கிறது. அதை விட நான் ஏற்கனவே குறிப்பிட்டது போல் கல்லாறு சதீஷ் அவருடைய ஒரு பங்களிப்பு மற்றும் என்னுடைய சக நண்பர்கள் சுவிட்சர்லாந்தினுடைய சில வர்த்தக நிலையங்களை நடத்தி வருகின்றார்கள், நகைக்கடைகளை நடத்தி வருகிறார். அவர்களுடைய சிறு பங்களிப்பு, அதன் மூலம் தான் என்னால் இதை கொண்டு செல்ல முடிகிறது. அதை விட எங்களுடைய இணையத்தை வழிநடத்தக்கூடிய ஒரு நபர், அவருடைய பங்களிப்பு, அவருடைய பேரை அவர் குறிப்பிட வெளியில் சொல்ல விரும்புவதில்லை, அதனால் சொல்ல விரும்பவில்லை.
அதை நீங்கள் இன்று இல்லை, நான் கலகாலம் வைத்து உங்களுடன் தோண்டி தோண்டி கேட்டாலும் அதுக்குரிய விடை உங்களிடமிருந்து வருவதில்லை.
இல்லை, அவர் வந்து அவர் தன்னை யார் என்று தேவையில்லை. தன்னுடைய செயற்பாடு வெளியில் வந்தால் காணும், தன்னை சொல்ல வேண்டிய தேவை இல்லை என அவர் விரும்புவதோடு அவருடைய பெயர் சொல்ல விரும்பவில்லை. அவருடைய பங்களிப்பும் இந்த இணையம் வந்து பல புதிய புதிய மாற்றங்களை கொண்டு வருவது,
புதிய பரிணாமங்களுடன் இயங்கி வருகின்றது.
இயங்கி வருவதற்கு அவருடைய பங்களிப்பு, அதாவது இணையத்தை வழிநடத்துகின்ற அவர் தொழில்நுட்ப ஒரு உதவிகளை வழங்கி வருகின்றது, அதில் ஏற்படுகின்ற பிரச்சனைகளை வெளிக்கொண்டு வருகின்ற ஒரு முக்கிய நபராக இருக்கின்றார். அதாவது எங்களை விட அவருடைய பங்களிப்பு கூடுதலாக இருக்கின்றது இதில். ஏனென்று சொன்னால் அவர்தான் அந்த புதிய புதிய வடிவமைப்புகளை, புதிய புதிய விடயங்களை இதற்குள் புகட்டுகின்றார். ஒன்றை மட்டும் சொல்ல வேண்டும், எங்களுடைய சில செயற்பாடுகளை வைத்துத்தான் இன்று தேசிய ஊடகங்கள் ஒரு சில, அதான் பேர் குறிப்பிடப்படவில்லை, நாங்கள் கொண்டு வருகின்ற புதிய விடயங்களை அவர்கள் அறிமுகப்படுத்துகிறார்கள். அதனுடைய தொழில்நுட்பங்களை, அதனுடைய சில நுணுக்கங்களை அவர்கள் பெற்றுக்கொண்டு நாங்கள் எதை வெளிக்கொண்டு வருகின்றோம் என்பதை பார்த்து சில விடயங்கள் வெளிக்கொண்டு வரப்படுகின்றன. அதுக்கான நிறைய ஆதாரங்கள் எங்களிடம் இருக்கின்றது. அதாவது
அது பரவாயில்லை, அதாவது அவர்களும் வளரலாம், நாங்களும் வளரலாம்.
நாங்களும் பழகின்றோம். அதாவது நாங்கள் பிராந்தியம், தேசியம், சர்வதேசம் என்று பார்க்காம நாங்கள் இதை ஒரு ஊடகமாகத்தான் பார்க்கின்றோம்.
நீங்கள் அண்மை காலத்தில் நான் பார்த்திருந்தேன், செய்திகள் வருகின்ற போது நான் ஆழமாக பார்ப்பேன். நீங்கள் அதிகமாக யாழ்ப்பாணத்தை வடமாகாணத்தைச் சேர்ந்த செய்திகள் அதிகம் வருகின்றன. வடமாகாணத்தைச் சேர்ந்த செய்திகள் உங்களை நாடி நாடி வருகின்ற விடயங்களையும் இங்கே குறிப்பிட்டுத்தான் ஆகணும். அதே ஒரு அம்பாறை மாவட்டத்திலிருந்து அதிகளவு செய்திகள் வரும், திருவண்ணாமலை மாவட்டத்திலிருந்து வரும், தேசிய ரீதியான செய்திகள் வரும். தற்போது தேசிய ரீதியான செய்திகளும் அதிகம் வந்து கொண்டிருக்கின்றது. தற்போது மின்னல் வேகத்திலே மின்னலாக பறந்து கொண்டிருக்கின்றது. ஆகவே இந்த ஊடகம் இவ்வாறு செல்லுகின்ற போது நான் ஒருவரை மறக்க முடியாது. மின்னல் என்பதை விட முழக்கம் பெரிது. மின்னல் மின்னிவிடும், முழக்கம்தான் பெரிது, முழங்கி காட்டும். அந்த முழங்கி காட்டுகின்றது என்பதை மிக முக்கியமான ஒரு நபர் உங்களுடைய கேமராமேன், மண்டூரை சேர்ந்தவர். அவருடைய பேர் என்ன?
பிரியன்.
பிரியந்தன், மண்டூர் பிரியந்தன். அவருடைய அந்த ஒளிப்பதிவு உண்மையாகவே அவரை பார்த்தால் ஒரு 20-25 வருஷம் அனுபவம் உள்ளவர் என்கின்ற விடயம் போன்று செயற்பட்டு தற்போது ஒரு சிறு இடத்திலே செய்கின்றார்.
அதான் நான் அதான்
ஆகவே பிரியந்தன். அது மாத்திரமல்ல, நான் அண்மை காலமாக ஒருவரை அவதானித்தேன். அவர் உங்களுடைய இந்த நேர்காணல், அரசியல் நேர்காணலிலும் இணைக்கப்பட்டிருந்தார். அதே போன்று மருத்துவ நேர்காணல் ஒன்றிலும் இணைக்கப்பட்டிருந்தார். அவர் தற்போது இணைய வானொலியிலேயும் அவர் தற்போது செயற்பட்டுக் கொண்டிருக்கின்றார் ஒருவர். அவருடைய செயற்பாடும் தற்போது ஒரு புதிய பரிணாமங்களை வளர்ப்பதற்கு உறுதுணையாக அமைகின்றது அல்லவா?
இல்லை அதான் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இப்போ இந்த மின்னல் 24 கொண்டு செல்கின்ற ஒரு பொறுப்பு என்னிடம் இருந்தாலும் அதை வழிநடத்துகின்ற அது ஒரு கிளைகளாக என்னுடைய இருக்கின்ற நண்பர்கள், அதாவது அவர்கள் எல்லாம் தானாக சேர்ந்த கூட்டம் என்று சொல்ல முடியும். நாங்களாக சேர்ந்த கூட்டம் அல்ல, தானாக சேர்ந்த கூட்டம். அவர்கள் விரும்பி
என்னால் அழைத்த கூட்டம் அல்ல, தானாகவே வந்து சேர்ந்த கூட்டம்.
தந்து சேர்ந்து அவங்க ஒரு அந்த ஆர்வம் உள்ளவர்கள் எல்லாரும், அதாவது ஒரு சிந்தனை உள்ளவர்கள் எல்லாரும் ஒன்று சேர்வார்கள். அதாவது அந்த அதாவது நேர்மறையான எண்ணக்கருக்களை கொண்டவர்கள் எல்லாரும் அந்த சொல்வார்கள், அந்த என்ன சொல்ற பிளஸ் எல்லாமே ஒன்று சேர்ற மாதிரி எல்லா பிளஸும் எங்களுடன் இணைந்திருக்கின்றது. அவர்கள் எதையுமே எதிர்பார்க்கவில்லை. அதாவது மாத சம்பளம் எனக்கு 10 ரூபா தந்தாலும் காணும் என்று வந்து நீங்கள் இருப்பவர்கள் தான் இன்றைய மின்னல் 24 ஊழியர்களாக, நண்பர்களாக இருக்கின்றார். ஊழியர்கள் என்று சொல்ல நான் விரும்பவில்லை, நண்பர்களாக இருக்கின்றார்கள். இந்த குழுமத்தினுடைய ஒரு குடும்பத்தினுடைய ஒரு உறுப்பினர்கள் அல்லது இந்த குழுமத்தினுடைய நண்பர்களாக இருக்கின்றார்கள் என்று சொல்வதுதான் சால பொருந்தும். ஏன்னா அவர்கள் எதையுமே எதிர்பார்க்கவில்லை. என்னால் முடிந்த அளவுக்கு நான் கொடுப்பதை அல்லது கிடைப்பதை அவர்கள் பங்கிட்டுக் கொள்ளும் ஒரு மனநிலையை தான் என்னோட இருக்கிறார்கள். இதை இவ்வளவு தந்தால் தான் நான் வேலை செய்வேன், இவ்வளவு தந்தால் தான் வேலை செய்வேன் என்ற மனநிலையில் எவருமே இல்லை. உதாரணத்துக்கு நீங்கள் கூடி ஒரு நிகழ்ச்சியை எடுத்தால் கூடி அதுக்குரிய ஒரு ஒரு ஸ்பான்சரை எப்படியோ தேடி பிடித்து கொண்டு வருவீர்கள். அப்படியான ஆட்கள் தான் எங்களுடைய இருக்கிறார்கள். அப்படியான அவர்களுடைய அந்த சிந்தனை, அவர்களுடைய எண்ணங்கள் தான் நாங்கள் இன்றும் வளர்வதற்கு காரணமாக இருக்கின்றது.
அந்த வகையிலே மட்டக்களப்பிலே தற்போது சந்திரசேகரம் சந்திரபிரகாஷ் அவர்களை திடீரென சந்தித்து நான் இந்த நேர்காணலை மேற்கொண்டிருந்தேன். அவர் மிகவும் ஆக்கப்பூர்வமான கருத்துக்களை தெரிவித்தது மாத்திரமில்லை, மிகவும் நிதானமான முறையில் அந்த பதில்களையும் வழங்கியிருந்தார். அந்த வகையிலே இந்த மின்னல் 24 இந்த மின்னல் 24 ஊடகமானது எதிர்காலத்திலே மென்மேலும் இலட்சிய பாதையிலே, உண்மை பாதையிலே தொடர்ச்சியாக வளர வேண்டும் என்று வாழ்த்துக்களை தெரிவித்தவனாக விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.